முதலாவது இந்த இயற்கை அனர்த்தம், நடந்த இயற்கை அனர்த்தம், மண் சரிவாய்க்கலாம், வெள்ளப்பெருக்காய்க்கலாம், இந்த போன்ற விஷயங்களை நாங்க எப்படி விளங்கிக்கொள்றோம்னு சொல்லிட்டு வரக்குள்ள நாங்கள் எப்படி பார்க்கணும் என்றால், சோதனை என்று சொல்றது கஷ்டம் மட்டுமல்ல சோதனை. இஸ்லாமிய உங்களுக்கு கஷ்டம் அது மட்டுமல்ல சோதனை, நன்மையும் சோதனை, அருள்களும் சோதனை. இப்ப எங்களுக்கு உலகத்துல நீங்க பாருங்க, எங்களுக்கு எல்லாமே நன்மையா, எல்லாமே இன்பமா? இல்ல. எல்லாமே துன்பமா? ரெண்டும் மீக்கும், இன்பமும் மீக்கும் துன்பமும் மீக்கும். எல்லாம் இன்பம் என்றால் உலகத்துல சொர்க்கமாயிருக்கும், எல்லாமே துன்பம் என்றால் முதலாவது விஷயத்தை நாங்க பார்ப்போம். ஹைர்கள் எப்படி சோதனை, இஸ்லாம் அப்படிதான் பார்க்குது. இப்ப எங்களுக்கு எல்லாரும் கதைக்கிற அங்க விழுந்தது, அங்க மண்ணில் பெய்தது, அங்க கஷ்டப்பட்டது, சோதனை மட்டும். அடுத்த சைடு யாரும் பேசல, அது ஒரு சோதனையே இல்லை. அப்படி இஸ்லாம் சொல்லல. இஸ்லாம் சொல்லுது உனக்கு தார ஹைர்களும் சோதனை. எப்படி ஹைர்கள் சோதனை? நல்லா சொல்லுவோம். அல்லாஹ் தாலா ஒரு மனுஷனுக்கு சல்லியை கொடுக்குறான், பெரிய ஒரு பணம். ஒரு பணக்காரன் நினைக்கலும் எனக்கு மாஷா அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்காம நான் எனக்கு என்ன பணக்காரன் ஆக்கிறான், இல்லை, உனக்கெல்லாம் சோதனை தந்துகிறான். அல்லாஹ் ஒரு மனுஷனுக்கு பெரிய போஸ்டர் கொடுத்திப்பான், அவன் அந்த போஸ்டரை வேண்டியது செய்யலாம், அவன் சமூகத்தை நல்லா பயன்படுத்தும் மேலும் தீமையை பயன்படுத்தும் இல்லை, சோதனை. எங்களை தந்தீர வாய்ப்புக்கும் சோதனை. வாய்ப்புகள் மேல ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மனுஷனுக்கு உம்மாவும் வாப்பாவும் கிடைச்சி, உம்மாவும் மிக்கி வாப்பாவும் மிக்கி, அந்த வாப்பாவும் உம்மாவும் மூலம் ஒரு மனுஷனுக்கு சுவர்க்கம் போகலாட்டி அவன் நாசம் பண்ணி போகணும். சந்தர்ப்பம் இஸ்லாங்களுக்கு கிடைச்சிக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னார், மறுமையில் ஒரு மனுஷன் இளமையை நீ எப்படி செலவழிச்சாய், உன்னோட நேரத்தை நீ எப்படி செலவழிச்சாய், உன்னோட ஆரோக்கியத்தை நீ எப்படி செலவழிச்சாய் என்று விடையளிக்கும் வரை உன்னோட கால் நகராது. சந்தர்ப்பம். ரைட்? அப்ப இன்பம் என்பது சோதனை. நல்லா சொல்லுவோம். இப்ப யாரும் தனக்கு பெரிய காசு வந்தோடனே மாஷா அல்லாஹ், என்ன அல்லாஹ் இறக்கமாய்க்குமே, அவனுக்கு இறக்கமே இல்லை அப்படி யோசிக்க வேண்டாம். நான் ஒரு நாளும் அப்படி பார்க்கப்படா. ஒரு தீமை நடந்தோடனே, ஒரு கஷ்டம் நடந்தோடனே, ஒரு அந்த ஊர் எல்லாரும் பாவிகளாகி என்பது இஸ்லாமிய கண்ணோட்டம் இல்லை. அல்லாஹ் ஒருத்தருக்கு எல்லா வளமெல்லாம் கிடைச்சி, பெரிய பதவி, வாகனம், காரு, அல்லாஹ் அவனோட இறக்கமாய்க்குமே, இஸ்லாமிய கண்ணோட்டம் இல்லை. எல்லாம் மறுமையெல்லாம் தீர்மானிக்கப்படும். துன்பங்கள் ஒரு சோதனை. நாங்க துன்பங்கள் என்பது அல்லாஹ்வோட தண்டனைன்னு பார்க்கப்படாது. ஐயோ பசியை தருவோம் உங்களுக்கு, சாப்பாடு பட்டினி, காசால பார்க்கிறோம் பட்டினி, உங்களுக்கு சோதிப்போம். வனக்சிமினல் அம்மாள், உங்களோட சொத்தை நாங்கள் குறைச்சி போவோம், உங்களோட சொத்து அழிஞ்சு போகும், உங்களோட பிசினஸ் அழிஞ்சு போகும், உங்களை சோதிப்போம். வல் அன்ஃபுஸ், உங்களுக்கு மிச்சம் நெருக்கமான ஆக்களை மூத்தாக்கிடுவோம்.
உங்களோட பழ வர்க்கங்கள், தோட்டங்களை நாங்கள் அழிச்சு போட்டோம். அப்படி சோதிச்சு பார்ப்போம். வபஸ்ஸிரி சாபிரீன். அந்த டைம்ல நல்ல பொறுமையோடு இருங்க, அல்லாஹ் பொறுப்பு சாட்டுகின்ற மனிதர்களுக்கு நீங்கள் நட்பு சோசனம் செல்லுங்கள். அல்லாஹ் சில விஷயங்களை வச்சு சோதிச்சு பாருங்க, எப்படி டைம் இருக்கிறான். சிலாக்கள் நல்ல டைம்ல அல்லாஹ் புகழ்ந்து நிற்பான். கஷ்டம் வரக்கொள்ள அல்லாஹ் இருக்கிறானா, அல்லாஹ் அந்த கண் அல்லாஹ் பார்க்கிறானா இல்லையா, அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா, இவ்வளோ அநியாயம் நடந்துருக்கு அல்லாஹ் பார்க்கற இல்லையா என்று சொல்ற குஃபுர் வரும் மனசுக்குள்ள. அப்ப அல்லாஹ் வந்து சோதிக்க. நம்பர் 1. நம்பர் 2 என்னென்னால், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு காலத்துல பிஸியாயின்னு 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 போயிட்டு அல்லாஹ் மறந்துருப்பேன். மறந்துட்டு மறுபடியும் அல்லாஹ் வந்தா பார்த்துருவோம், ஒரு டைம் வந்தா பார்த்துருவோம், கபரு பார்க்க வந்தா பார்த்துருவோம், அடிச்சு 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 அடிச்சுன்னு போக அல்லாஹ் பார்க்குற இவன் என்ன விட்டு தூரமாகிட்டே போறானே, இவனை என்ன செய்யணும், ஞாபகப்படுத்தணும். ஒருத்தர் கொஞ்சம் இல்லை கடுமையாக தூங்குறான், இரவுல கடுமையான தூக்கம், அடிச்சு அப்படித்தான் என்ன செய்வான், எழுப்பி பாப்பா இல்லையா, ஓகே திறந்து இது பாப்பா எழுப்பி பாப்பா தானே. அதே மாதிரி மனுஷன் என்ன செய்வான், உலகத்துல அப்படியே மசங்கி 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 போய்க்கொள்ளே அல்லாஹ் இப்படி அதிர்வான கண்கனே பாப்பான், டேய் ஓப்பா எனக்கு இப்படி இப்படி சிலாக்கள் சொன்னீங்களே, நாளைக்கு ஈஸ்வரி ஈஸ்வர் இல்லை. வேற அமுக்கல்ல நடந்த கேஸ் எல்லாம் ராவு தூங்கக்குள்ள யோசிச்சு பார்ப்போம், அவங்க எவ்வளோ எண்ணங்களோட தூங்கிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு என்னத்தை நடக்குதுன்னு தெரியும், மூத்தாயினாக்களுக்கு என்னத்தை நடந்துச்சு, உலகம் அழிஞ்சிச்சா, மண் விழுந்துச்சா, மழை ஒன்றுமே தெரியா, ராசு கொஞ்சம் பாருங்க எப்படின்னு. அப்ப அது வந்தது இருக்கிறாக்களுக்கு என்ன செய்யணும், படிப்பினை ஆகிக்கணும். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி வதஸ்ரீஃபிர் ரியாஹி வஸ்ஸஹாபில் முஸஹ்ஹர் பைன ஸமாஇ வல் அர்த் ஆயாத்துல் லிகௌமி யஅகிலூன். அல்லாஹ் காற்றுக்களை மாத்தி மாத்தி வீசுவான், மேகங்களை அல்லாஹ் கொண்டு வருவான். இத ஒரு மனுஷன் சிந்திக்கிறவனுக்கு அறிவிக்கு. போன வருஷம் இதே மாதிரி தான் இருந்துச்சு, இதே காற்று அடிச்சது. போன இதே மாதிரி நவம்பர் வந்துச்சு தானே, டிசம்பர் வந்துச்சு தானே, இதே மாதிரி மழை பெய்யுது, எப்படி மாத்துறான் அல்லாஹ். இதை யோசிச்சு பாரு. உனக்கு மேல அல்லாஹ் என்ன சொல்ல வரானால், உனக்கு மேல நீ வேண்டிய டெக்னாலஜி, அமெரிக்கா, சைனா, ஜப்பான் இல்லாத டெக்னாலஜி என்ன தெரியுமா? ஒரு டெக்னாலஜி வேலை செய்யும். அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு மேல பெரிய சக்தி ஒன்று இருக்குடா, நீ யோசிச்சு பாரு, நீ திங்க் பண்ணு, உன என்ன டெக்னாலஜி சரி வரா, உன என்ன அணு ஆயுதம் சரி வரா, இந்த செல்ற ஒரு ஞாபகத்தை அல்லாஹ் இதன் மூலம் கொடுக்க விரும்புகின்றான். மூணாவது விஷயம் பிள்ளைகள், அல்லாஹ் அந்த நீங்க சொன்னீங்க தானே, மனுஷன் கையால வந்துச்சு இதால வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் சொல்ற ஒரு சைட்ல அல்லாஹ் சில டைம் இப்படி உணர்த்துவான். பெரும்பாலான சந்தர்ப்பத்தில் என்ன சொன்னால் அல்லாஹ் சொல்றான், பூமியில எனக்கு நிறைய அநியாயங்கள், அழிவுகள், பிரச்சனைகளுக்கு மனுஷன் தான் காரணம். பூமியிலையும் இதுலையும் வார அழிவெல்லாம் எப்படின்றால் பிமா கசபத் ஐதீனாஸ், மக்கள் தங்களோட கையால தேடிக்கொண்டது. உலகத்திலையும் பூமியிலையும் கடல்ல நடக்கிற அநியாயங்களுக்கு காரணம் பிமா கசபத் ஐதீ, மனுஷன் செஞ்சதால.
எனவே தான் அல்லாஹ் தாலா அதை அனுபவிக்கிறதுக்கு விடுறான். அவங்க திருப்பி என்கிட்ட திரும்பி வரணும், நல்லா எதிர்பார்க்கிறான். நடக்கிற நிறைய விஷயங்கள் மனுஷன் தேடி கொண்டு. உதாரணம் வைங்களேன், எங்களோட உடம்புக்கு தானே, எங்களோட உடம்புல நோய் மிகி சுகம் மிகி தானே, நோய் மிகி சுகம் மிகி தானே. நல்லா வச்சுக்கொள்ளலாம். 100க்கு 100 சுகம் இருக்குது யாரும் சொல்லலாம், 100க்கு 100 நோயாளியும் இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? சுகமும் இதுவும் மாறி மாறி வரும். நாங்க ஒழுங்கா பராமரிக்காட்டி வரும், ஒழுங்கா தண்ணி குடிக்கிறதில்ல, ஒழுங்கா எக்ஸசைஸ் இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை, ஃபாஸ்ட் ஃபுட். இந்த காலத்துல கிட்னி கிட்னி எல்லாம் போயிட்டு. இதே மாதிரி தான் பூமி எங்களை பூமி ஒரு உடம்பு மாதிரி உலகத்துல. இதை எங்களுக்கு நல்ல முறையில பராமரிச்சிருவீங்களே, பூமி நல்லா இருக்கும். மோசமா பராமரிச்சா அதுல நாங்க அனுபவிப்போம். அதைத்தான் நாங்க இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். எனவே அல்லாஹ் சொல்றான் என்றால், குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஹுவ அன்ஷாக்கும் மினல் அர்லி வஸ்தாமரக்கும். பூமி உங்களை அல்லாஹ் படைச்சான், நீங்க அதை பரிபாலிக்கணும். பூமியை நீங்க நல்லா வளப்படுத்தணும். நீங்க அதை வளப்படுத்தாவிட்டால் நீங்க லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர், உங்களுக்கு நிறைய சோதனைகள் வரும். அந்த சோதனையை தான் நாங்கள் இப்ப எதிர்நோக்கிறோம். பூமியை நாங்க சரியா நாங்க வளப்படுத்தல, பூமியோட நாங்க சரியா நடந்து கொள்ளல, இயற்கையோட நாங்க நல்லா நடந்து கொள்ளல, பொலித்தீனை பாவிக்கிறோம், பூமி வெப்பமாய வெப்பம், குளோபல் வார்மிங் இதாகுது. கட்டிடங்களை ஒரு ஆத்துக்கு ஒரு ஹக்கொண்டிக்கு தானே, அதுக்கு நாங்கள் கொடுக்குறோம்ல. ஒரு வாகனம் போகிறதுக்கு ரோட்டு ஒன்று மாதிரி ஆறு போகிறதுக்கு ரோட்டு ஒன்று இல்லையாப்பா, கொடுக்குறோம்ல. இப்போ இதை என்ன செய்யும்னால், இந்த பௌதீக விதிகளை நாங்கள் மீறுற பொழுது நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஏற்படுத்தி தன்னை சமப்படுத்திக் கொள்ளும் உலகம். அப்படியான ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் இதையும் பார்க்கணும். எனவே இதிலிருந்து நாங்கள் படிக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள், நாங்கள் படிப்பினை பெறுற மாதிரி அல்லாஹ் அத்தாட்சியை பார்க்கறதோட பூமியை நாங்கள் வளப்படுத்துகிற பெரிய ஒரு பணி ஒன்று எங்களுக்கு எல்லாருமே. நாங்கள் ஒவ்வொரு கொஃபித்தால் போடக்கூட யோசிக்கணும், இதை நான் பூமியை மாசுபடுத்துறோம் வைங்களேன், இந்த பூமியை நாங்கள் நல்லா இல்லைன்னு வைங்களேன், பூமி எங்களுக்கு பெரிய அழிவுகளை கொண்டு வரும். அப்படியான ஒரு அழிவுகள் உண்டாகும் நாங்கள் பார்க்கணும். எனவே இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு தார பாடம், இயற்கையோட சுற்றாடலோட நாங்கள் நல்ல முறை நடந்து கொள்ளும் போது நல்ல ஒரு பாடத்தை எங்களுக்கு தருது.